சிவபெருமானை நோக்கித் தவம் புரிந்து முத்தி நெறியை அடைய தக்கனை அறிவுறுத்தினான் பிரம்மன். மானசரோவர பொய்கையில் ஒரு கரையில் அமர்ந்து கடுந்தவம் இயற்றினான் தக்கன். சிவபூஜையும் செய்தான். இறைவன் தக்கன் முன்னால் தோன்றி அவனுக்கு வேண்டிய வரங்களை அளிக்க முன்வந்தான். ஈசனே, உன்னை வந்து வணங்கும் யாவரும் இனி என்னையும் வணங்குதல் வேண்டும். இனி யான் உன்னைத் தவிர வேறு எவரையும் மனதாலும் வணங்குதல் கூடாது. அத்தகைய பெருமையை எனக்கு நீ அளிக்க வேண்டும் என்றான் தக்கன். தக்கன் கூறும் இந்த வார்த்தைகளை உன்னை வந்து வழுத்தும் உயிரெல்லாம் என்னை வந்து வழுத்தவும் யானினி நின்னை அன்றி நெஞ்சாலும் பிறர் தமை பின்னை வந்தியா பெற்றியும் ஈதியால் என்று வேண்டுகிறான். அமரர்கள் அவுணர்கள் அனைவரும் எனக்கு அடங்கியிருத்தல் வேண்டும். நான் எல்லா வளமும் பெற்று மக்களுடன் மகிழ்ச்சியாய் இருத்தல் வேண்டும் எனவும் வேண்டினான் தக்கன். ஆதி காரணமாகி அனைத்தையும் பெற்றெடுத்தவளும் உனது திருமேனியில் பாதியானவளும் ஆகிய பராபரை எனக்கு பெண்ணாகப் பிறக்க வேண்டும். அவளை நீ மறையவனாகி வந்து காதலுடன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் தக்கன் சிவபெருமானிடம் வரம் கேட்டான். ஆதியாகி அனைத்தையும் ஈன்றனின் பாதியான பராபரை யான் பெருமாதராக மறையவனாகி நீ காதலாக கடிமணம் செய்தியால் என்று வேண்டுகிறான். தக்கன் கேட்ட வரங்களை சிவபெருமான் கொடுத்து அருளினான்.